பரவாயில்ல. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah. Hallelujah.
உங்ககிட்ட நிறைய விஷயங்கள் சொல்லணும்னு ஆசை தான், இருந்தாலும் நேரம் இல்லாததுனால நான் வேற ஒரு மீட்டிங் இருக்குது, முடிச்ச உடனே வேற மீட்டிங் போகணும். ஆனா தேவன் ஒரு விஷயத்தை மட்டும் சொன்னாரு. இன்று தேவன் இந்த வீட்டுக்கு கொடுக்கக்கூடிய வார்த்தை, வேதனை நீங்கி சுகமாயிரும். ஏன் கொடுத்தாரு அப்படின்னு எனக்கு தெரியாது, அவருக்கு தெரியும். உங்களுடைய வேதனைகள் தேவன் அறிவார். வேதனை நீங்கி சுகமா இருப்பீங்க. நான் சொல்லல, அவர் சொல்றார்.
Amen. Yes.
உங்களுடைய வேதனைகள் அவருக்கு தெரியும். உள்ளத்துல இருக்க பாரங்கள் அவருக்கு தெரியும். வேதனை நீங்கி சுகமா இருப்பீங்க. இதை நம்புறவங்க மாத்திரம் கைகளை உயர்த்தலாம்.
Hallelujah.
சரி, நேரடியா நம்ம தேவனுடைய வார்த்தைக்குள்ள போகலாம். எடுத்து வாசிங்க. 3 யோவான் 1:2. 3 யோவான் 1:2.
பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல்
பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல்
நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இருக்கும்படி வேண்டுகிறேன்.
வேண்டுகிறேன். இது எங்களுடைய வாழ்த்துதல். தேவனுடைய ஊழியக்காரர்களாகிய நாங்க உங்களுக்கு சொல்றது, பிரியமானவர்களே, உங்களுடைய ஆத்துமா வாழ்கிறது போல எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமா இருப்பீர்கள் அப்படின்றது தேவன் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாக்குத்தத்தம்.
3 யோவான் 1.
அப்படியாக நடத்துவார். எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமா இருப்பீங்க. இந்நாள் வரைக்கும் உங்களுக்கு வேதனைகள் இருந்திருக்கலாம். வேதனைகள்ல இருந்து தேவன் உங்களை விடுதலையாக்கி உங்களை சுகப்படுத்துவார்.
ஆமென்.
விசுவாசிக்கிறவங்க மாத்திரம் கைகளை உயர்த்துங்க.
ஹல்லேலூயா.
நம்ம ரொம்ப காரியங்கள்லாம் பார்க்க போறது இல்ல. ஒரே ஒரு காரியம் மட்டும், தேவன் பண்ண ஒரு அற்புதம், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பண்ண ஒரு அற்புதத்தை நம்ம வந்து பார்த்துட்டு அதை இந்த வீட்டோட லிங்க் பண்ண போறேன். இறுதி அதோடு முடிக்கலாம். தேவன் இடைப்படுவார்னு நான் நம்புறேன். எடுத்து வாசிக்கலாம். மார்க்கு 5ஆம் அதிகாரம் 21ல இருந்து வாசிங்க.
இயேசு
இயேசு படவில் ஏறி மறுபடியும் இக்கரைக்கு வந்து கடலோரத்தில் இருந்தபோது திரளான ஜனங்கள் அவரிடத்தில் கூடி வந்தார்கள்.
படவில் ஏறி வந்தார்கள்.
அப்பொழுது ஜெப ஆலய தலைவரில் ஒருவனாகிய யாவீரு என்பவன்
எவ்விரு
யவீரு என்பவன்
யவீரு என்பவன் வந்து அவரை கண்டவுடனே அவர் பாதத்திலே விழுந்து.
கண்டவுடன்
அப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க, இயேசுவை பார்த்த உடனே நீங்க என்ன பண்ணணும்? தேவனுடைய பாதத்துல விழணும். நீங்க பிரேயர் பண்ணும் போது, இயேசப்பா உங்களுடைய பாதத்துல நான் இருக்கேன், நான் என்ன கேட்கிறேனோ அது எனக்கு தாங்கப்பா அப்படின்னு உரிமையோடு கேளுங்க. வேற யாரோட பாதத்திலையும் விழாதீங்க. மனுஷங்களோட பாதத்துல விழுந்தா ஏமாற்றம், தேவனுடைய பாதத்துல விழுந்தா கண்டிப்பா நமக்கு ஒரு வெற்றி. இன்று நமக்கு வேதனையா இருக்கலாம், கண்டிப்பா அதை மாற்றுவார். நீங்க படிக்க படிக்க முடிக்கும் போது தேவன் நீங்க பாத்தீங்கன்னா வேதனை நீக்கி சுகமாக்குவார். அதான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் விஷயம், தேவனோட பாதத்துல அடங்கிருங்க. 23.
என் குமாரத்தி மரண
மரண
அவஸ்தைப்படுகிறார்.
அவஸ்தைப்படுகிறாள்.
அவஸ்தைப்படுகிறாள்.
அவள் ஆரோக்கியம் அடையும்படிக்கு
அவள் ஆரோக்கியம் அடையும்படிக்கு.
நீர் வந்து அவள் மேல் உமது கைகளை வையும்.
இப்போ நல்லா புரிஞ்சுங்க, அவங்க அப்பா வராரு, என்னோட பிள்ளை மரண அவஸ்தைப்படுறா, நீங்க வாங்கப்பா, நீங்க வந்து கை வச்சா போதும், அவ என்ன ஆயிடுவா, சுகமாயிடுவா அப்படின்னு அவனுக்குள்ள ஒரு நம்பிக்கை. அவர் வந்து கை வச்சா போதும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்தது. ஆனா இறுதியில நீங்க பாத்தீங்கன்னா வெற்றி தான். நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாசிங்க. உமது கையை வையும், அப்பொழுது
அவள் மேல் உமது கைகளை வையும், அப்பொழுது பிழைப்பாள்.
அப்பொழுது பிழைப்பார்.
பிழைப்பாள். அவனுக்குள்ள இருந்த விசுவாசம் பாத்தீங்களா? நீங்க வந்து கை வச்சீங்கன்னா அவ பிழைப்பாள். ஏன்னா அவரு அவ்வளவு வல்லமை உள்ள தேவன் அவரு. அவர் வந்து உங்க மேல கை வச்சாருன்னா பிழைச்சிடுவீங்க. இன்று வந்து விட்டார். இனிமேட்டு அடுத்த வாட்டி வரும்போது அக்கா சாட்சி சொல்லுவாங்க, நீங்க எல்லாம் சாட்சியா இருப்பீங்க, நாங்களும் சாட்சியா இருப்போம்.
ஆமென்.
வேதனை இருந்தது, தேவன் எங்களுக்கு சுகம் கொடுத்தார். அவங்களுக்கும் ஹாஸ்பிட்டல் இருக்கவங்களுக்கும் தான் சேர்த்து வந்து கை வைக்கிறாரு. வேதனை நீங்க எப்படி ஆயிடுவாங்க?
சுகமாய்
சுகமாயிடுவாங்க. அவங்களுக்காக கிடையாது, நம்மளோட ஜெபத்தை கேட்கிறாரு.
ஜெபம்.
அவங்க என்ன வேணா மிஸ்டேக் பண்ணட்டும், நம்மளோட கடமை என்ன? அவங்களுக்காக ஜெபம் பண்ண வேண்டியது நம்மளோட கடமை. நம்மளோட ஜெபத்தை கேட்டு அவங்களோட வேதனையை நீக்கி அவங்க சுகமாக்குவார். நம்புகிறவங்க மாத்திரம் கைகளை
ஆமென்.
ஆமென்.
தட்டலாம்.
ஹல்லேலூயா.
அப்படியே வாசிங்க, கீழே வாசிங்க.
அப்பொழுது பிழைப்பாள் என்று அவரை மிகவும் வேண்டிக் கொண்டார்.
மிகவும் வேண்டிக் கொண்டான். அப்போ நம்மளோட வேண்டுதல் எப்படி இருக்கணும்? மிகவும் வேண்டிக் கொள்ளணும். ஏதோ காரியம் அவர் வரைக்கும் இருக்கக்கூடாது. காரியம் முடிஞ்சதுக்கு அப்புறமாவும் அவர் வேண்டிக் கொண்டுட்டே இருக்கணும். ஏசப்பா எனக்கு காலேஜ் கொடுத்தீங்களே, இது வரைக்கும் போதும்னு இல்லை, 3 வருஷம் என்னோட இருங்க. எந்த ஃப்ரெண்ட்ஸை சூஸ் பண்ணணும், எதை சூஸ் பண்ணக்கூடாது எனக்கு காட்டுங்க. என்னென்ன பண்ணுங்க, என்ன ஒரு மாதிரி வந்து தெளிவுபடுத்துங்க. எந்த ரூட்ல போகணும், எந்த ரூட்ல போகக்கூடாது அப்படின்னு தினம் தினம் அவர் கேட்டுட்டே இருக்கணும். என்னை நீங்க நடத்துங்கப்பா, நான் நடக்கக்கூடாது, நீங்க நடத்துங்க. நான் நடந்தா மாம்சத்துல நடப்பேன், நீங்க என்ன நடத்தினால் நான் ஆவியில நடப்பேன். அவங்களுக்கு மட்டும் இல்ல, எல்லாமே கேட்கணும், தினம் தினம் கேட்கணும், என்ன நடத்துங்கப்பா. அவர் காரியத்தை கொடுத்துட்டு அவங்க வந்து விடுதலை ஆட்ட வந்து ஆயிட்டதுக்கு அப்புறமா நம்ம சும்மா இருந்துடக்கூடாது. அவங்களுக்காக ப்ரேயர் பண்ணணும், இன்னும் அவங்க ஆண்டுக்குள்ள வரணும், நாங்க இன்னும் ஆண்டுக்குள்ள உறுதியா இருக்கணும் அப்படின்னு டெய்லியும் அந்த ஒரு ஜப்ப வாழ்க்கையில உறுதியா இருக்கணும். கீழே வாசிங்க. அப்படியே
அவர் அவனோட கூட போனார்.
கூட போனார்.
திரளான
நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவன் அப்படி வந்து சொன்ன உடனேவே இயேசு கிறிஸ்து அவனோடு போறார். திரளான ஜனங்களும் போறாங்க. போற வழியில இன்னொன்னு ஒண்ணு ஆகுது பாருங்க.
ஜனங்கள் அவருக்கு பின் சென்று அவரை நெருக்கினார்கள். அப்பொழுது 12 வருஷமாய் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவைகள் எல்லாம் செலவழித்தும்
12 வருஷமாய் பெரும்பாடுள்ள ஸ்திரீ ம் ம்
சற்றாகிலும்
சற்றாகிலும் குணமடையாமல் அதிக வருத்தப்படுகிற பொழுது
இப்போ என்ன பண்றாங்க, இவர் இப்படி வந்து வந்து சொன்ன உடனே அவரு கூட போறாங்க, ஜனங்கள்லாம் வராங்க. இப்போ ஒருத்தி இருக்கா, அவ 12 வருஷமா ரொம்ப வந்து கஷ்டப்படுற ஒரு பிள்ளை, ஒரு பெரும்பாடு உள்ள ஸ்திரீ. எவ்வளவு வைத்தியர்கிட்ட போனேன், எனக்கு சுகமே ஆகலையே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள ஒரு வேதனைப்படுறா. ஏசப்பா பத்தி கேள்விப்படுறா. அவரை பார்த்து அவருடைய வஸ்திரத்துல ஒரு ஓரத்தை சொட்டா வந்து நம்ம வந்து தொட்டா எனக்கு வந்து சுகம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு எண்ணம் கொள்றா. என்ன ஆகுதுன்னு பாருங்க. வாசிங்க.
இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு, நான் அவருடைய வஸ்திரங்களை ஆகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி
கேள்விப்பட்டு சொஸ்தமாவேன்னா என்ன அர்த்தம்? குணமாவேன், சுகமாவேன் அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா என்ன அர்த்தம்? இயேசு கிறிஸ்து கெட்டியா புடிச்சுக்கணும்னு அர்த்தம். வஸ்திரத்தை தொட்டா போதும் எனக்கு விடுதலை அப்படின்னு ஒரு எனக்கு விடுதலை கிடைக்கும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்தது அவளுக்கு. கீழே வாசிச்சீங்கன்னா புரியும். வாசிங்க.
ஜனக்கூட்டத்திற்குள்ளே அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டாள்.
அவருடைய வஸ்திரத்தை தொட்டாள். கீழே வாசிங்க.
உடனே அவளுடைய உதரத்தின் ஊறல் நின்று போயிற்று.
ஊரல் ஊரல்
ஊரு
ஊரல் நின்று போயிற்று.
ஊறல் நின்று போயிற்று.
ஆ
அந்த வேதனை நீங்கி ஆரோக்கியமடைந்ததை அவள் தன் சரீரத்தில்
ஆ ஆ
உணர்ந்தார்.
உணர்ந்தாள்.
உணர்ந்தாள்.
அந்த வேதனை நீங்கி ஆரோக்கியம் அடைந்ததை அவள் தன் சரீரத்தில் உணர்ந்தாள். நமக்கும் அந்த ஒரு இது இருக்கணும், அந்த ஒரு அனுபவம் இருக்கணும். இயேசு கிறிஸ்து வந்து விட்டார், அவர் என்ன பண்ணுங்க, நான் அவரோட ஓரத்தை தொட்டுட்டேன், இனிமேட்டு எனக்கு வேதனை இல்லை, குணமாயிடுவேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கணும். குணமானாலா இல்லையா?
குணமாயிட்டாங்க.
வஸ்திரத்தோட ஓரத்தை தொட்ட உடனே குணமாயிட்டார். இவ என்ன நினைச்சிட்டு இருக்கா, அவரை தொட்ட உடனே அவர்கிட்ட இருந்த வல்லமை தான் என்னை வந்துட்டு சுகமாக்குச்சு அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பா. ஆனா கீழே வாசிங்க புரியும் உண்மையா.
உடனே இயேசு தம்மிலிருந்து வல்லமை புறப்பட்டதை தமக்குள் அறிந்து ஜனக்கூட்டத்துக்குள்ளே திரும்பி, என் வஸ்திரங்களைத் தொட்டது யார் என்று கேட்டார்.
ம் ஆ ஆ ஆ அப்ப இப்படிதான் இருக்கணும். இயேசு கிறிஸ்து கிட்ட நீங்க கேட்கலாம், எவ்வளவு ஜனங்கள் வந்து பிரேயர் பண்றாங்க, நாங்க பிரேயர் பண்றதெல்லாம் கேட்பாரானா கேட்பார். எவ்வளவு கூட்டங்கள் இருந்தாலும் அவ வந்து இந்த ஓரத்தை தான் தொட்டா, அவருக்குள்ள அந்த வல்லமை புறப்பட்டதை உணர்ந்து யார் என்ன தொட்டது அப்படின்னு கேட்கிறாரு பாருங்க. அப்படிதான் இன்னைக்கு உங்களுடைய குடும்பத்தை கேட்கிறார். கவலைப்படாதீங்க, வேதனையா இருக்கலாம், அவர் உங்களுக்கு ஒரு விடுதலை கொடுக்கணும்னு வந்து விட்டார், விடுதலை தான். அவர் ஏன் வந்து கேட்கிறார் அப்படின்னா உங்களுடைய விசுவாசத்தை பாக்குறதுக்காக கேட்பார். கீழே வாசிங்க.
அவருடைய சீஷர்கள் அவரை நோக்கி, திரளான ஜனங்கள் உம்மை நெருங்கிக் கொண்டிருக்கிறதை நீர் கண்டும் என்னைத் தொட்டது யார் என்று கேட்கிறீரே என்றார்.
மாம்சத்துல இருக்கவங்களுக்கு எல்லாம் இப்படிதான் எண்ணம் இருக்கும். அவருடைய சீஷர்கள் கூட தான் இருக்காங்க 12 பேரும். அவங்க கேட்கிற கேள்வி பாத்தீங்களா, இவ்வளவு ஜனங்க இருக்காங்க, எங்க யாருக்குமே வந்து யாரு யாரு தொட்டதுன்னு சொல்லிட்டு தெரியல, உங்களுக்கு மட்டும் எப்படி வந்து தெரிஞ்சதுன்ற மாதிரி கேக்குறானுங்க.
அவ்வளவு பேர் இருக்காங்கல்ல, கரெக்டா அவருக்கு மட்டும் தான் புரியும். ஏன்னா அவர் தான் யாரு? தேவாதி தேவன். அவருக்கு தான் புரியும், இவங்களுக்கெல்லாம் புரியாது. இவர் சாதாரண ஒரு மனிதர்கள் தான். அவரை யாரு தொட்டான்னு சொல்லிட்டு அவருக்கு மட்டும்தான் வந்து தெரியும். ஆவியில என்ன பண்றாரு, என்ன தொட்டது யாருன்னு கேட்கிறாரு. அதுக்கு இவங்க கேட்கறாங்க, இவ்வளவு பேர் இருந்தும் என்ன யாரு தொட்டான்னு சொல்லிட்டு கேக்குறீங்களே அப்படின்ற மாதிரி இவனுங்க கேக்குறானுங்க. கீழே வாசிங்க.
இதை செய்தவனை காணும்படிக்கு அவர் சுற்றிலும் பார்த்தார். தன்னிடத்திலேயே சம்பவித்ததை அறிந்த அந்த ஸ்திரீயானவள் பயந்து நடுங்கி அவர் முன்பாக வந்து விழுந்து உண்மையை எல்லாம் அவருக்கு சொன்னாள்.
அப்போ அவர் கேட்டது யார் என்ன தொட்டான்னு வந்து கேட்டவொடனே இவங்க வந்து பயந்துடுறாங்க. அவர் வந்து நீங்க பயப்படணுன்றதுக்காக கேட்கல, உங்க விசுவாசத்தை எல்லாரும் முன்னாடி சாட்சி வந்து நீங்களே சாட்சி சொல்லும்படியாக அவர் வந்து வைப்பாருன்றதுக்கான மறைமுகமான அர்த்தம் இது.
ஆமென்.
அதனால கூப்பிடுறாரு, நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு யார் என்ன தொட்டா வந்து நில்லு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ அவளை ஏன் என்னை வந்து தொட்ட அப்படின்னு மனுஷன் கேட்பாங்க, அவர் கேட்க மாட்டாரு. ஏன் வந்து சொல்றாரு அப்படின்னா, எல்லாரும் முன்னாடி நீயே வந்து சாட்சி சொல்லுமா அப்படின்னு சொல்றதுக்காக கூப்பிடுறாரு. அப்ப என்ன பண்றா, பயத்தோட வரா. என்ன சொல்றா பாருங்க,
அவர் அவளை
அவர் அவளை பார்த்து.
34.
பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை இரட்சித்தது.
மகளே, யார் சொல்லுவா அந்த மாதிரி? மகளே, உன் விசுவாசம்
உன்னை ரட்சித்தது.
உன்னை இரட்சித்தது.
உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோட போய்.
நீ சமாதானத்தோடே போய் உன் வேதனை நீங்கி சுகமாய் இரு என்றார்.
இதுதான் நாம இன்று தேவன் உங்களுக்கு தரக்கூடிய வார்த்தை. அதனாலதான் நான் அப்படி வந்தேன். உங்களுக்கு ஆரம்பத்துல உங்களுக்கு இப்படி சொன்னா புரிஞ்சிருக்காது. உங்களுக்கு விளக்கமாக சொல்லும் போது தேவன் புரியாததையும் புரிய வைப்பார். மறுபடியும் 34 வாசிங்க.
அவர் அவளை பார்த்து,
அவர் உங்களை பார்க்கிறார்.
மகளே, உன் விசுவாசம் உன்னை இரட்சித்தது.
மகளே, இந்த விசுவாசமா இருக்கீங்கல்ல, கண்டிப்பா உன் விசுவாசம் உன்னை
ஆமென். ரட்சித்தது.
இரட்சித்தது.
ரட்சித்தது, சமாதானத்தோட போங்க.
நீ சமாதானத்தோடே போய்
இந்த பிரேயர் கூட்டம் முடிஞ்ச உடனே ஃப்ரீயா இருங்க. நான் வந்த உடனே பார்த்த எல்லார் ஃபேஸ்லயும் ஒரு கண்ணீர், கவலைகள், துக்கம், போராட்டங்கள், வேதனைகள். ஆவியில பார்க்கலாம். சில நேரங்கள்ல ஊழியரா இருக்கும் போது ஆவியில பார்க்கலாம். வெளிப்படையா நம்ம வந்து சிரிச்ச முகத்தோடு இருக்கலாம். ஆன்டிக்குள்ள இருக்க வேதனையை நான் வந்து அறிவேன், ஆவியில அறிகிறேன். இந்த பிள்ளை எப்படி வந்து நான் வந்து வளர்க்க போறேன், இந்த மாசத்தை எப்படி வந்து கடத்த போறேன், அடுத்த மாசம் எப்படி அப்படின்னு பல குழப்பங்கள் இருக்கலாம். அப்பா எப்படி, அம்மா அவ்வளோ வந்து கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு வேதனைகள் இருக்கலாம். வேலையில எல்லாரும் என்னை பார்த்து பொறாமப்படுறாங்களே, துக்கமா இருக்கே, போராட்டங்களா இருக்கே, நான் காலேஜ் எப்படி முடிப்பேன், உங்களுக்கு இந்த வேலை எப்படி இருக்கும், அந்த பயம் இருக்கும். எப்படி நான் எப்படி வந்து நடத்துப்பேன், இந்த வேலையில நான் பெர்மனண்டா இருப்பேனா இல்ல டெம்பரவரியா இருப்பேனான்னு பல போராட்டங்கள் இருக்கலாம். விசுவாசமா இருங்க. உங்களோட விசுவாசம் வாசிங்க. உன் விசுவாசம்
உன் வேதனை நீங்கி சுகமாய் இருப்பீர் என்றார். உன்
வேதனை நீங்கி
சுகமாய் இருப்பீர் என்றார்.
உன் விசுவாசம்
சுகமாயிரு என்றார். அப்போ எப்படியா உங்களோட விசுவாசத்தை தான் அவர் வந்து பாக்குறாரு. உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, வல்லமை கிடையாது.
சித்தம்.
நீ விசுவாசித்ததுனாலதான் வல்லமை புறப்பட்டது. விசுவாசிக்கலைன்னா புறப்படாது. ஏன்னா அவளுக்கு உறுதி இருந்தது. அவரை பத்தி வந்து அவங்க வந்து புரிஞ்சுக்கிறாங்க. இயேசு ஒருத்தர் இருக்காரு அப்படின்னு சொன்ன உடனேவே அவங்களுக்கு புரிய வருது, அவர் தான் உண்மையான தேவன். அவருடைய வஸ்திரத்தோட ஓரத்தை போயிட்டு நான் வந்து தொட்டாலே எனக்கு விடுதலை அப்படின்னு அவருக்கு ஒரு நம்பிக்கை, விசுவாசம் இருந்தது.
ஆமென்.
அந்த விசுவாசம் இருந்ததுனாலதான் வல்லமை புறப்பட்டது. உன் விசுவாசம் உன்னை
ரட்சித்தது. நீ சமாதானத்தோடே போய்
நீ சமாதானத்தோட போய் சுகமாயிரு.
உன் வேதனை நீங்கி.
அப்ப சமாதானமா போங்க, உங்களோட வேதனை எல்லாம் சுகமாய் மாறும். நம்புகிறவங்க மாத்திரம் கையில உயர்த்தலாம்.
ஆமென். ஆமென். ஹல்லேலூயா.
கீழே வாசிங்க, 35 35 வாசிங்க.
அவர் இப்படி பேசிக் கொண்டிருக்கையில் ஜெப ஆலய தலைவனுடைய வீட்டிலிருந்து சிலர் வந்து, உம்முடைய குமாரத்தி மரித்து போனாள்
ஆ ஆ ம் ம் இப்போ அவர் ஒருத்தர் ஃபர்ஸ்ட் வந்தார் பாத்தீங்களா, என்னோட பிள்ளை வந்துட்டு மரண வந்து அவஸ்தைப்படுறா.
லெவி மகன்.
இப்போ வந்து சொல்றாங்க, உங்களோட பிள்ளை இறந்துடுச்சு. இதுல ஒரு விஷயம் இருக்கு. அங்க போயிட்டு அவர் அற்புதம் பண்றாரு பாத்தீங்களா. அற்புதம் பண்ணி அவங்கள என்ன பண்ணுவார், விடுதலை ஆக்குவாரு. அங்கேயும் விசுவாசம் தான் முன்கூட்டியே காட்டுறாரு. நான் அங்க போயிட்டு என்ன செய்ய போறேன்றத உங்களுக்கு சொல்லணும்னா, ஒரு படம் வர்றதுக்கு முன்னாடி அதுக்கான ட்ரெய்லர் இருக்கும்ல, அந்த மாதிரிதான் என்ன பண்ண போறாரோ அதை இங்க காட்டுறாரு. விசுவாசத்தினால இவங்களை எப்படி நான் வந்துட்டு சுகமாக்கணும், அங்கேயும் செத்து போனாலும் அவங்கள உயிரடைய செய்ய என்னால் முடியும் அப்படின்றத காட்டணும்னு தான் இப்படி காட்டுறாரு.
ஆமென். ஹல்லேலூயா.
எல்லாரும் ஒரு மாதிரி ஆயிட்டாங்க, அவ்வளவுதான் இறந்து போயிட்டாரு, இயேசு கிறிஸ்துவால ஒண்ணும் முடியாது. என்ன ஆகுதுன்னு பாருங்க, கீழே வாசிங்க.
மரித்து போனாள். இனி ஏன் போதகரை வருத்தப்படுகிறீர் என்றார்கள்.
வருத்தப்படுத்துகிறீர்.
வருத்தப்படுத்துகிறீர் என்றார்கள்.
ஆ
அவர்கள் சொன்ன வார்த்தையை இயேசு கேட்டவுடனே ஜெப ஆலய தலைவனை நோக்கி, பயப்படாதே, விசுவாசமுள்ளவனாயிரு என்று சொல்லி
ஆ நோக்கி. ஆ ஆ இப்ப இவங்கிட்ட சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, யார் அந்த பிள்ளையோட அப்பா அவர்கிட்ட சொல்றாரு. என்ன சொல்றாரு? பயப்படாத, விசுவாசம் உள்ளவனாயிரு. மறுபடியும் சொல்றாரு, அங்க சொன்னதுதான். அவங்க விசுவாசமா இருந்தாங்களா? அப்பா பயப்படாத, விசுவாசம் உள்ளவனாயிரு என்று சொல்லி
பேதுருவையும் யாக்கோபையும் யாக்கோபின் சகோதரன் யோவானையும் தவிர வேறொருவரும் தம்மோடே வருகிறதற்கு இடங்கொடாமல் ஜெப ஆலய தலைவனுடைய
ஆ ஆ ஆ விடங்கொடாமல். இதுல ஒரு விஷயம் இருக்கு. இயேசு கிறிஸ்துக்கு உள்ள யாரை வந்து கூட்டிட்டு போனோம்னு தெரியும். அவரால முடிஞ்சிருந்தா 12 பேர் என்ன பண்ணிருக்கலாம், கூட்டிட்டு போயிருக்கலாம். இவர்கள் மூவர் தான் தேவனுக்கு முன்பாக ஓரளவுக்கு பரிசுத்தமா இருந்தாங்க. அதனாலதான் அவங்க 3 பேர் என்ன பண்றாரு, கூட்டிட்டு போறாரு. ஏன் சொல்ல வரேன்னா, நீங்க எங்க போனாலும் யாரு ஆவிக்குட்பட்டவர்கள் மாம்சத்துக்கு உட்பட்டவர்கள் பார்க்கணும். எல்லாருக்கிட்டையும் பேசக்கூடாது, எல்லாரையும் கூட்டிட்டு போக கூடாது, எல்லாரு கூடயும் ஐக்கியமா இருக்கக்கூடாதுன்றதுக்கு தான் அர்த்தம் இது. அதான் நீங்க மாம்சத்துல படிச்சீங்கன்னா மாம்சத்துல தான் புரியும், ஆவியில படிக்கணும். 12 சீஷர்கள் இருந்தாங்க.
12 பேர்ல 3 பேரை கூட்டிட்டு போறாரு அப்படின்னா அதுல அர்த்தம் இருக்கு. யாரு கூட நீங்க ஐக்கியமா இருக்கணும், யாரு கூட இருக்கக்கூடாது. எல்லார்கிட்டயும் அன்பா இருங்க. இந்த ஐக்கியம் அப்படின்றது வேற. அவங்க 3 பேரும் தேவனுக்கு முன்பாக ஒரு சாட்சிகளா இருந்தாங்க. வெளிப்படுத்தின விசேஷம் யோவானுக்கு சொல்றாரு. பேதுரு வந்துட்டு 12 சீடர்கள்ல ஆரம்பத்தை ஃபர்ஸ்ட் இருந்தாரு. நெக்ஸ்ட் யாரு? யாக்கோபு. அதே மாதிரி எல்லாருமே வந்து சாட்சிகளா தான் இருந்தாங்க. இவங்க மூவரும் சாட்சிகளா இருந்ததுனாலதான் அவங்க 3 பேரும் என்ன பண்றாரு, உள்ள இட்டுட்டு போறாரு. அங்க என்ன ஆகுதுன்னு பாருங்க.
ஜெப ஆலய தலைவனுடைய வீட்டிலே வந்து
சந்தடியையும் சந்தடியையும்
வந்து
சந்தடியையும் மிகவும் அழுது புலம்புகிறவர்களையும் கண்டு,
ஒரு சாவு வீடு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா இறந்துட்டா, அவ உண்மையிலே இறந்துட்டா. என்ன ஆச்சு அப்படின்னா எல்லாருமே வந்து அழுதுட்டு இருக்காங்க. இன்னும் என்ன ஆகுது அப்படின்னா அவருக்கு ரொம்ப வந்து கஷ்டமாயிடுது. அவருக்கும் கஷ்டமாயிடுது, அவங்களுடைய ஒய்ஃபுக்கும் கஷ்டமாயிடுது. என்ன பிள்ளை இறந்துட்டா. இப்ப என்ன பண்றாரு, யார் யார் அழுது கொண்டு இருக்காங்க எல்லாம் வெளியே வாங்க. என்னன்னா அவருக்கு அவர் சாவுல, இப்ப நான் அவரை உயிரடைய செய்ய போறேன். யார? இறந்து போனவளை உயிரடைய செய்யும் போது அங்க அழுகை இருக்குமா, ஆனந்த களிப்பு இருக்குமா? ஆனந்த களிப்பு தான் இருக்கும், அழுகை இருக்காது. அதனால என்ன பண்ற, யார் யார் உள்ள இருந்தாங்க எல்லாரையும் போங்கன்றாரு. வெறும் அவங்க அப்பா அம்மா மட்டும் இருங்கன்றாரு. பாருங்க கீழே வாசிங்க.
உள்ளே பிரவேசித்து, நீங்கள் சந்தடி பண்ணி அழுகிறதென்ன?
அழுகிறது என்ன?
பிள்ளை மரிக்கவில்லை,
மறுபடியும் சொல்றாரு, பிள்ளை மரிக்கவில்லை.
நித்திரையாயிருக்கிறாள் என்றார். அதற்காக அவரை பார்த்து நகைத்தார்கள்.
பார்த்து சிரிக்கிறாங்க. என்ன இறந்து போயிடுச்சு, இவர் என்ன இப்படி சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு சிரிக்கிறாங்க. ஏன்னா உலக மக்களோட எண்ணங்கள் தான் எண்ணங்கள் அப்படிதான் இருக்கும். அவங்க கிட்ட எதுவும் ரிப்ளை எல்லாம் கொடுக்கல. அப்படி ஆக போகுது இப்படி ஆக போகுதுன்னு எதுவுமே சொல்லல. ஏன்னா அவருக்கு என்ன தெரியும், என்னோட வேலை இவங்களை பார்த்து இவங்க மேல கை வச்சு இவங்களை சுகமாக்குறது என் வேலை. அவங்க கிட்ட ஆன்சர் பண்றது அவரோட வேலை இல்லை. வந்து சைலண்டா இருக்காரு. கீழே வாசிங்க.
எல்லோரையும் அவர் வெளியே போக பண்ணி,
எல்லோரையும் வெளியே போக பண்ணி, எல்லாரையும் வெளியே போங்கன்றாரா?
பிள்ளையின் தகப்பனையும் தாயையும் தம்மோடே வந்தவர்களையும் அழைத்து கொண்டு பிள்ளை இருந்த இடத்தில் பிரவேசித்து,
வந்தவர்களையும் இப்போ நீங்க மட்டும் வாங்க, அப்பாவையும் அம்மாவையும் போயிட்டு நீங்க மட்டும் வாங்க, எங்க பிள்ளை எங்க இருக்கா, எங்க வந்து படுக்க வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வராரு. உள்ள வராரு, பிரவேசித்து
பிள்ளையின் கையை பிடித்து
பிள்ளையின் கையை பிடித்து, உங்களுடைய கைகளை பிடிப்பார், கவலைப்படாதீங்க, உங்களோட கையை பிடிப்பார்.
தலித்தாகுமி என்றார்.
தலித்தாகுமி என்றார்.
அதற்கு சிறு பெண்ணே எழுந்திரு என்று உனக்கு சொல்லுகிறார் என்று அர்த்தமாம்.
சொல்லுகிறேன் என்று அர்த்தமாம். சிறு பெண்ணை எழுந்திரு, ஒரே வார்த்தை தான். நெக்ஸ்ட் வந்து படிச்சு பாருங்களேன், என்ன ஆகுதுன்னு பாருங்க. ஒரு அற்புதம் நடக்குது.
உடனே சிறு பெண் எழுந்து, உடனே சிறு பெண் எழுந்து
உடனே உடனே சிறு பெண் எழுந்து
நடந்தார்.
நடந்தாள்.
நடந்தாள். அவ எழுந்துக்கிறது மட்டும் இல்ல, எழுந்து நடந்தாள். அன்று அற்புதம் செய்தவர் இன்றும் கண்டிப்பாக செய்வார்.
ஆமென்.
ஹாஸ்பிட்டல் இருக்கவங்கள தேவன் கண்டிப்பா எழுந்து நடன்வாரு, எழுந்து நடப்பாங்க.
ஆமென்.
நம்மளுடைய பிரேயர்ஸ் எல்லாம் வீணாக போகாது.
ஆமென்.
நான் நம்புறேன், நீங்க நம்புறீங்கன்னா கைகளை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க.
ஆமென்.
மறுபடியும் வாசிங்க. உடனே
உடனே சிறு பெண் எழுந்து நடந்தாள். அவள் 12
நடந்தாள்,
வயதுள்ளவளாயிருந்தாள்.
வயதுள்ளவளாயிருந்தாள்.
இருந்தாள்,
அவர்கள் மிகுந்த ஆச்சரியப்பட்டு பிரமித்தார்கள்.
ஆச்சரியப்பட்டு பிரமித்தார்கள்.
பிரமித்தார்கள்.
இன்று உங்களை பார்த்து யாராரு சிரிக்கிறாங்களோ அவங்க எல்லாமே உங்களை பார்த்து ஆச்சரியப்பட்டு பிரமிப்பாங்களாம்.
பிரமித்தார்கள்.
இதுதான் உங்களுக்கு தேவன் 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 வந்து கொடுக்கக்கூடிய விஷயம்.
ஆமென்.
வேதனை நீங்கி சுகமா இருன்னு மட்டும் உங்களுக்கு வந்து வாக்குத்தத்தம் கொடுக்க மாட்டாரு. யார் யார் உங்களை பார்த்து வந்துட்டு சிரித்தார்களோ அவர்கள் முன்னாடியே உங்களை ஆச்சரியப்பட்டு பிரமிக்கத்தக்கதாக வைப்பார். நம்புகிறவங்க மாத்திரம் கைகளை உயர்த்துங்க.
ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
கீழே வாசிங்க.
அதை ஒருவருக்கும் அறிவியாதபடி
அறிவார்
அறிவியாதபடி
அவர்களுக்கு உறுதியாக கட்டளையிட்டு அவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கும்படி
அவளுக்கு ஆகாரம்
அவளுக்கு ஆகாரம்
அவளுக்கு ஆகாரம் கொடுக்கும்படி சொன்னார்.
சொன்னார்.
சொன்னார். இதுல ரெண்டு ஆகாரம் இருக்கு. ஒண்ணு மாம்சத்துக்குரிய ஆகாரம், இன்னொன்னு ஆவிக்குரிய ஆகாரம்.
ஆவிக்கு
மாம்சத்துக்குரிய ஆகாரம்னா நம்ம சாப்பிடுறது, ஆவிக்குரிய ஆகாரம்னா இன்னும் தேவனோட வார்த்தையை எடுத்து சொல்லுங்க அப்படின்னு அவங்க அம்மா அப்பா, அவங்களோட அம்மா அப்பா கிட்ட சொல்றாரு. இது யாருக்கிட்டயும் சொல்லாதீங்கன்றாரு. இந்த அற்புதத்தினாலதான் விடுதலை ஆச்சுன்னு சொல்லிட்டு யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. சில நேரங்கள்ல தேவன் என்ன பண்ணுவார், சொல்லுன்னுவாரு. சில நேரங்கள்ல சொல்லாதன்னுவாரு.
சொன்னார்.
அவர் எப்ப சொல்லுன்றாரோ அப்ப சொல்லணும், சொல்லக்கூடாதுன்னா சொல்லக்கூடாது. அப்ப ஆகாரம் அப்படின்னு நமக்கு என்ன ஆகாரம் தேவை? மாம்சத்துக்குரிய ஆகாரமும் தேவை, ஆவிக்குரிய ஆகாரமும் தேவை. இதுல ஒரு விஷயம் இருக்கு, நம்ம வந்து பார்க்க போறோம், அதை பார்த்துட்டு முடிக்க போறோம். இதுல ஒரு விஷயம் நம்ம வந்து பார்க்க போறோம். 25 வாசிங்க, அதே இதுல 25 வாசிங்க.
அப்போது 12 வருஷமாய் பெரும்பாடு உள்ள ஒரு ஸ்திரீ.
இப்ப வந்துட்டு 42 வாசிங்க.
உடனே சிறு பெண் எழுந்து நடந்தாள். அவள் 12 வயதுள்ளவளாய்.
நடந்தா இதுல என்ன வந்து ஒற்றுமை இருக்கு?
12 12
12
எவ்வளவு சீடர்கள் இருந்தாங்க?
12
12 சீடர்கள்.
ஏன் அப்படின்னு சொல்லிட்டு எதை யாராச்சும் யோசிச்சு பார்த்தீங்களா? 12 12
12 12 12 சீடர்கள்.
12.
12 இந்த மூணுமே ஐக்கியத்தை குறிக்குது. இந்த 12 வருஷம் வந்து பெரும்பாடு உள்ள ஸ்திரீ இருக்கான்ல, அவ வந்து யாருக்கிட்ட வரா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட வரா.
ஆண்டவராகிய இயேசு
ஐக்கியத்தை குறிக்குது. 12 சீடர்களும் யார் கூட இருந்தாங்க?
இயேசு
எஸ்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூட இருந்தாங்க. இதுவும் ஐக்கியத்தை குறிக்குது. இந்த 12 வயது நிரம்பிய சிறு பெண் யார் வந்து ஏசப்பா கூட இருக்கா, அவளை வந்து என்ன ஆக்குறாரு? சுகமாக்குறாரு. இதுவும் அவளை அவரோட ஐக்கியமாகுதலை குறிக்குது. நம்ம எப்படி இருக்கணுமா? தேவனோட ஐக்கியமா இருக்கும்போது நம்முடைய சமாதானம் பெரிதா இருக்கும், வேதனை நீங்கி சுகமா இருக்கும்.
ஆமென்.
மறுபடியும் அந்த வசனத்தை மட்டும் வாசிங்க, நம்ம வந்து முடிக்கலாம். வேதனை நீங்கி சுகமாயிரு அப்படின்னு இருக்கும் பாருங்க, அது வாசிங்க.
அவர் அவளை பார்த்து, அவர் அவளை பார்த்து,
34 34. அவர் இந்த குடும்பத்தை பார்த்து, உங்கள் விசுவாசம் உங்களை ரட்சித்தது, நீங்கள் சமாதானத்தோட போங்கள், உங்கள் வேதனை நீங்கி சுகமாயிருப்பீர்கள்.
மகளே, ரட்சித்தது, நீ சமாதானத்தோடு போய் உன் வேதனை நீங்கி
நம்புகிறவங்க மாத்திரம் கைகளை உயர்த்துங்க.
அல்லேலூயா, ஆமென், ஆமென், அல்லேலூயா.
நல்லா புரிஞ்சுக்கோங்க. நமக்கு இதை சொன்னா சொல்லிக்கிட்டே போகலாம். நான் வேற ஒரு மீட்டிங் இருக்கிறதுனால இதோட முடிக்கிறேன். தேவன் சொன்னது இதான். என்ன சொன்னாரு? வேதனை நீங்கி சுகமா இருப்பீங்க. நீங்க பண்ண வேண்டிய ஒரே விஷயம், இடைவிடாம ஜெபம் பண்ணணும். அவரோட பாதத்துல உறுதியா இருங்க. நம்ம பார்த்தோமா, ஜெபம் பண்றதை ஒரு நாள் விடாதீங்க. உங்களோட வேண்டுதல் குறிப்பிட்ட காலத்துக்கு மட்டும் இருக்கக்கூடாது, நிரந்தரமா இருக்கணும். அது மட்டும் இல்ல, தேவன் அறிஞ்சிட்டதுக்கு அப்புறமா அவரை போயிட்டு பார்த்து அவரோட வஸ்திரத்தை தொட்டாங்க. தொட்ட உடனே வல்லமை புறப்பட்டதை உணர்ந்து யாருன்னு கேட்கிறாரு. கேட்ட உடனே அவங்க வந்து பயந்து வராங்க. நான் தான் ஆண்டவரே, என்னோட வல்லமை புறப்பட்டதுனால இல்லம்மா, உன்னோட விசுவாசம் உன்னை ரட்சித்தது, சமாதானத்தோடு போ, வேதனை நீங்கி சுகமாயிரு.
சமாதானம், வேதனை
அதுக்கப்புறம் ஒரு செய்தி வருது, எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. என்ன நல்லாதான் இருந்தா இறந்துட்டான்னு சொல்லிட்டு செய்தி வருது. 3 பேரை, யார் யார? பேதுரு, யாக்கோபு, யோவான், 3 பேரை உள்ள வந்து கூட்டிட்டு போறாரு.
பேதுரு,
எல்லாமே வந்து அழுதுட்டு இருக்காங்க. எல்லாரும் வெளியே போ அப்படின்னு என்ன பண்ற சொல்றாரு. அவள் வந்து சாகலை, தூங்கிட்டு இருக்கா. அவரோட கைகளை வைக்கிறாரு. கைகளை வச்சு, சிறு பெண்ணே தளித்தாகுமி, சிறு பெண்ணே எழுந்துரு அப்படின்னு சொன்ன அந்த ஒரு நிமிஷத்துல அவள் எழுந்து நடந்தாள். அதுதான் சாட்சி. ரெண்டு விதமான சுகம் பார்த்தோம். அப்ப ஒரு சுகத்தை கொடுத்தார்னா இன்று நமக்கு சுகம் கொடுப்பாரா இல்லையா? சுகம் கொடுப்பாருன்னு அப்படின்னு சொல்றவங்க மட்டும் கையில உயர்த்துங்க.
ஆமென், அல்லேலூயா.
பாருங்க, இனிமேட்டு நீங்க சுகவீனமா இருக்க மாட்டீங்க, சுகமாக தான் தேவன் வைப்பார்.
Hallelujah.
கண்களை மூடலாம். அன்பின்.